அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே ஆராதனையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ராஜ்யத்தினுடைய சட்டங்கள், ராஜ்யத்தினுடைய சட்ட விதிமுறைகள் இந்த பூமியிலே நாம் வாழும்படி கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார் என்றால், முழுதும் தெரியாவிட்டாலும் ஓரளவுக்கு செய்யத்தகாதவைகளை சொல்லும்படிதான் அரசு நிர்வாகங்கள், அரசு துறைகள் இருக்கிறது. இவைகளெல்லாம் என்ன செய்யும்படியாக பணிக்கப்படுகிறது என்று கேட்டால், ஒவ்வொரு குடிமகனும் சட்டத்தை மீறாதிருக்கும்படியாக பணிக்கப்படுகிறது. மின்சார வாரியத்தை எடுத்துக்கொள்ளுங்க, நம்ம கட்டணம் செலுத்தணும். அந்த மின்சாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது. அது அதற்குத்தான் அந்த நிர்வாகம், அதற்குத்தான் அந்த துறை இருக்கிறது. அதே போல நீர்வளத்துறை, நிலவளத்துறை, கனிம வளத்துறை, இப்படி எல்லா துறைகளும் உருவாக்கப்படுவது எதற்கு என்று கேட்டால் மக்களுக்கு சேவை செய்வதற்காக. அதே சமயத்திலே குடியுரிமை பெற்ற ஜனங்கள், குடிமக்கள், ஒவ்வொரு துறைக்குரிய சட்டங்கள் இருக்கிறது. அந்த சட்டங்களை மேற்கொள்ளக்கூடாது அல்லது அந்த சட்டங்களை மீறிவிடக்கூடாது என்கின்ற கண்காணிப்பில் துறைகள் செயல்பட்டு கொண்டிருக்கும். எதுவாகிலும் சொல்லுகிறேன், எதுவாயிருந்தாலும் துறைகள் சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது, நிர்வாகங்கள் சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. அதன் பின்னே ஒரு சட்டத்திட்டங்கள் அடங்கியிருக்கும். ஒவ்வொரு நிர்வாகத்துக்கும் ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு சட்டங்கள் பொருந்தும். எந்த துறை நீங்கள் எடுத்து கேட்டாலும் அந்தந்த துறைக்குரிய சட்டங்கள் இருக்கிறது. அந்த சட்டங்களை மீறுகிறதையும் தடுக்கிறதுக்கு தான் அந்த துறைகள் இருக்கிறது. அந்த இலாக்காக்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு நிர்வாகம், ஒவ்வொரு நிர்வாகத்துக்குரிய சட்டங்கள் இருக்கிறது. அதே போல தேவ ராஜ்யத்துக்கு பல காரியங்கள் நாம் கட்டுப்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். சில காரியங்கள் அல்ல. இப்பொழுது நாம் என்ன செய்கிறோம் என்று கேட்டால், நம்முடைய வாழ்க்கையில ஜப வாழ்க்கை உண்மையிலே வரவேற்கத்தக்கது இல்லைன்னு சொல்லலை. அதை மட்டுமே வட்டாரம் விட்டு கொண்டு வருகிறதை விட அதற்கும் மேலே, ஜபத்துக்கும் மேலே கர்த்தரை நம்ம சேவிக்கணும். எப்படி ஜபம் என்று பார்த்தால் கேட்கிறதாகவே இருக்கும். இது வேணும், அது வேணும், அது வேணும், இது வேணும். கல்யாணத்துக்கு முன்ன கல்யாணம் வேணும், கல்யாணம் ஆனோடனே போதும் தேவைகள் அதிகரிச்சிடும். குழந்தை வேணும், அப்புறம் எல்லாத்துக்கும் ஜபம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தேவைகள் அடிப்படையில் இருக்கும். சரி, தேவையெல்லாம் முடிந்த உடனே மற்றவருடைய தேவைக்காக ஜெபிப்போம். மற்றவருடைய தேவைகள்லாம் ஜெபித்து முடித்த உடனே தேசத்தின் தேவைக்காக ஜெபிப்போம். இப்படி தேவைகளால் நிறைந்துதான் அந்த ஜெபம் காணப்பட்டு அது ஜெப வாழ்க்கையாகவே நாம் எடுத்துக்கொள்ளுகிறோமே தவிர, ஜெபம் என்றாலே ஒரு காரியம் நாம் கர்த்தரித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் கர்த்தருடைய ராஜ்யம் நம்மை அப்படி அழைக்கவில்லை. அவரோடு சஞ்சரிக்கும்படி கர்த்தர் அழைத்திருக்கிறார். அப்பொழுது பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை நீங்க பார்த்தீங்கன்னாக்கா, இதோ அடியேன் என்பதுதான் அவருடைய வார்த்தையா இருக்கும். கர்த்தர் அதிகமா பேசுவார், மனிதர்கள் குறைவா பேசுவாங்க. கர்த்தரிடத்திலே சொல்லுகிறேன். இப்பொழுது தலைகீழாய் போய்விட்டது. மனிதர்களாகிய நாம் அதிகமாக கர்த்தரிடத்துல பேசுகிறோம்னு நினைத்து கொண்டு வீண் வார்த்தைகளை அனுப்பி கொண்டிருக்கிறோம், ஜெபம் கேட்கப்படும் என்று நினைத்து கொண்டு. இந்த தலைப்பு ஜெபத்தினுடைய ரகசியம் என்பது மட்டுமல்ல, ராஜ்யத்தினுடைய எதிர்பார்ப்புகள், விசுவாசிகளுடைய வாழ்க்கையில ராஜ்யத்தினுடைய எதிர்பார்ப்புகள் என்ன என்று அறிந்திருக்க வேண்டும். ராஜ்யம் நம்ம இடத்துல என்ன எதிர்பார்க்கிறது, எப்படி நாம நம்ம நம்ம கர்த்தருக்கு முன்பே படைக்க முடியும், சமர்ப்பிக்க முடியும். சில சமயத்துல எதிர்பார்ப்பு தெரியாமலே அலுவலகத்துக்கு போகிறீங்க. அந்த அலுவலகத்தில் என்ன எதிர்பார்ப்பு, நேரத்துக்கு வரணும். சில உடைகளை பார்த்தா உள்ளே சேர்க்க மாட்டான். வீட்டில் லுங்கி கட்டி கொண்டிருப்போம், பெண்கள் நைட்டி போட்டு கொண்டிருப்பீங்க, வேலை தானே செய்கிறோம். இப்போ ஒர்க் அட் ஹோம் வேறு. நான் சொல்றது ஒரு நிர்வாகத்தின் கீழ் இருக்கிற பொழுது அது ஒழுங்கும் கிரமமாக போனால் தான் கதவே திறக்கும், உள்ளே நம்ம போக முடியும். நீங்கள் சாதாரண உடையில போனால் என்ன நடக்கும்னு கேட்டால், நீங்கள் இன்று விடுமுறையா, இன்று வேலைக்கு வரலையா நீங்கள், அப்படிதான் கேட்பாங்க செக்யூரிட்டி. அதுக்கு ஒரு தோரணம் இருக்கிறது. கல்யாண வஸ்திரம் தரித்தவன் தான் ஆட்டுக்கோட்டான கல்யாணத்துல பிரவேசிக்க முடியும். வஸ்திரம் ஆள் பாதி ஆடை பாதி. கர்த்தர் என்ன ஆடம்பரவாசியா, இந்த மாதிரி எல்லாம் கேட்கக்கூடாது. சொல்லப்படுகிற கருத்து என்னவென்றால், ரட்சிப்பின் வஸ்திரத்துக்கு ஒரு குணாதிசயம் இருக்கிறது, துதியின் ஆடைக்கு ஒரு குணாதிசயம் இருக்கிறது, கல்யாண வஸ்திரத்துக்கு ஒரு குணாதிசயம். இதெல்லாம் வாழ்க்கையிலே கற்றுக் கொடுக்கிற இடம் தான் ராஜ்யம். அந்த ராஜ்யம் வருவதாக என்று சொல்லுகிறதுக்கு முன்பே அவருடைய நாமம் பரிசுத்தப்பட நம் மூலமாக. இப்பொழுது இந்த ஜப வாழ்க்கை என்று சொல்லி வருகிற பொழுது, நான் ஜபத்துக்கு போகிறேன் என்று சொல்லுகிறதும் சரி, வேறொருத்தரை ஜபத்துக்கு அழைக்கிறதும் சரி, தேவைகள் அடிப்படையில் இருக்கக்கூடாது. என்ன, அது அதற்கும் மேலே காணப்பட வேண்டும். அது எங்கு பயிற்றுவிக்கப்படும் என்று கேட்டால் தேவ சமூகமாகிய சபையிலே. சபை இதுல என்ன செய்கிறது என்று கேட்டால் தலைவாசலாய் இருக்கிறது தேவராஜ்யத்துக்கு. இது வழியே உள்ளே பிரவேசிக்க, நானே வழி சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன். இப்பொழுது இந்த ஜபத்தில் என்ன நடக்கிறதுன்னு கேட்டால், நிறைய பேர் நிறைய விஷயத்துக்கு அழுவாங்க. அழுக தவறு இல்லை, அழுது ஜெபிக்கிறாங்க. கண்ணீரின் ஆவி என்று வேதத்தில் வாசி எசேக்கியேல், தவறு இல்லை. ஆனா உணர்ச்சி வசப்படுதல் என்பது ஜெபிக்கிற ஜனங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள் வர வேண்டும். தன் ஆவியை கட்டுப்படுத்தாத மனுஷன் மதில் இழந்த பட்டணங்களுக்கு சமமானவன் என்று நீதிமொழிகளை வாசிக்கிறார். உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையானாலும் சரி, சிந்தனையானாலும் சரி, செய்கையானாலும் சரி, எதுவாகினும் சரி, எதுக்கும் நீங்களும் நானும் என்ன செய்யக்கூடாது. இது ராஜ்யத்தினுடைய எதிர்பார்ப்பை சொல்லுகிறேன். அதான் வசனம் எசேக்கியேல் சொல்லு, நீதிமான் அசைக்கப்பட்டு போவதில்லை.
துன்பம் வந்தால் மட்டும் இல்லை, சந்தோஷம் வந்தால் கூட சில பேருக்கு தாங்கிக் கொள்ள முடியாது. அது ஒரு ஒரு விதமான ஆவி. அது எல்லாமே ஜெபத்தில் வருகிற பொழுது கூட்டான் தொகையாக வரும். ஆனால் வேதம் என்ன சொல்லு, மாயக்காரன் ஜெபிக்கிறாங்க, மாயக்காரில் தானம் செய்கிறாங்க. என்ன மாயக்காரில் போல நீ ஜெபிக்க வேண்டாம், மாயக்காரில் போல நீ தானம் தர்மம் செய்ய வேண்டாம். அந்தரங்கத்தில் இருக்கிற பிதா பார்க்கும்படியாக உன் அரை கதவை போட்டு உங்கள் அந்தரங்கத்தை கர்த்தர் பார்க்க வேண்டும். இருக்கா? அந்தரங்கம் பிதா பார்க்கிறது போல் இருக்கா, குமாரன் பார்க்கிறது போல் இருக்கா, பரிசுத்தாவின் பார்க்கிறது போல் இருக்கா என்பது உங்கள் மனசாட்சிக்கு தான் தெரியும். அந்தரங்கத்திலே கர்த்தர் பார்க்க வேண்டும். அந்தரங்கம் என்றால் தெரியும் இல்லையா, தனிப்பட்ட வாழ்க்கை, உங்க மனசாட்சி. இந்த உணர்ச்சி வசப்படுதல் என்ன செய்யும் என்று கேட்டால், கர்த்தரை விட்டு விலக செய்யும், கர்த்தரை விட்டு பின்வாங்கி போக செய்யும், கிறிஸ்துவத்தை விட்டே போக செய்தும் உணர்ச்சி வசப்படுதல். இந்த உணர்ச்சியை வசப்படுதல் என்றால் நீங்கள் உங்கள் உணர்வுகள் உணர்ச்சிகள் எல்லாவற்றையும் சிலுவையிலே அறைந்தவர்களாக இருக்கணும். சொர்ணம் இருக்கக்கூடாது ஐயா என்று கேட்டால் இருக்கக்கூடாது என்பதுதான் ஆவிக்குரிய பதில். சூடு சொர்ணம் இருக்கக்கூடாதா? ஆவிக்குரிய ரோஷம் இருக்கலாம். அதுதான் சொல்றேன், அதெல்லாம் இன்று நம்ம தியானிக்க போகிறோம். ஆவிக்குரிய ரோஷம் என்றால் சில பேருக்கு எது மேலேயோ மழை பெஞ்ச மாதிரி இருப்பாங்க, உணர்வில்லாத ஒரு ஜீவியம் இருக்கும். ஆனால் ஆவியில நிரம்பி இருக்கிற ஜனங்க திடீர்னு என்ன செய்வாங்கனாக்கா, ஆவியில இறங்கி எங்க பிசாசு எந்த கோணத்துல எந்த ரூபத்தில் இருந்தாலும் அந்த கிரியையை பார்த்த உடனே அவர்கள் இயேசுவின் நாமத்தில் அதை கடிந்து கொண்டு அந்த ஜனத்துக்கு விடுதலை மட்டுமல்ல, அந்த இடத்துல தேவ நாமம் உயர்த்தப்படும்படி செய்வாங்க. இது வெளியரங்கமான அந்த பவுல் சீலா செய்த அந்த காரியம் மட்டுமல்ல, அப்போஸ்தலர் பதினாறுல செய்யறது மட்டுமல்ல. அவ்வப்பொழுதே நாம் சில காரியங்களை பார்க்கிற பொழுது நுகர்ந்தவர்களாக அதை முகர்ந்தவர்களாக காணப்பட்டு உடனே நம்ம விலகி கொள்ளணும். பிரச்சனை வர வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறது ஆலயவாசிகளுடைய விஷயமா இருக்கும். ஆலயவாசிகள் வேறு, விசுவாசிகள் வேறு அல்ல. ராஜ்யத்தின் புத்திரர்கள் சொல்லப்படுகிறது. ஆலயமாகவே நம்ம வாழ வேண்டும். ஆலயத்தில் என்ன இருக்கிறது? மகிமை இருக்கணும். ஆலயத்தில் என்ன இருக்கிறது? அபிஷேகம் இருக்கணும். ஆலயத்தில் என்ன இருக்கிறது? கர்த்தருடைய வார்த்தை இருக்கணும். இந்த மூன்றும் திரியேக தேவன் ஆவி ஆத்மா சரீரத்தில் நமக்கு வைத்திருக்கிறார். உணர்ச்சி வசப்படுகிறதுனால ஒன்றும் நம்ம சாதிக்க போகிறது இல்லை. மாறாக என்ன நடக்கிறது என்றால் இழந்து போய்விடுவோம். தெய்வத்தை இழந்து போய்விடுவோம், தேவ சமூகத்தை இழந்து போய்விடுவோம், பெற்ற ரட்சிப்பை இழந்து போய்விடுவோம், பெற்ற அபிஷேகத்தை இழந்து எல்லாமே இழந்துருவோம். அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு கதை ஒன்று இருக்கும், ஒரு ஸ்டோரி இருக்கும். என்னன்னா, காரணம் இருக்கணும் இல்லையா வீழ்ச்சிக்கு. நாமே நம்முடைய வரலாறு எழுத வேண்டியதுதான். இந்த மனுஷனை நம்பினேன், என் தங்கையை நம்பினேன், என் அண்ணனை நம்பினேன், என் தாயை நம்பினேன், தகப்பனை நம்பினேன், எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க.
இல்லைன்னா மாந்திரீகத்து மேலே திசை அப்படியே திரும்ப பாருங்க. எதை நீங்க விரட்டும்படி கர்த்தர் சொல்லுகிறாரோ அதை நீங்க உள்ளே கொண்டு வருகிறீங்க. உணர்ச்சி வசப்படுது. அவன் மந்திரம் பண்ணிட்டான், இவன் மந்திரம் பண்ணிட்டான், எதை நான் பண்ணிட்டு போறேன் ஐயா? அந்த அது பக்குவம் இல்லாத ஆத்துமா சொல்றேன். இது வெறுமையா இருக்குது ஆத்துமா. ஒருத்தர் செய்யறத போல இன்னொருத்தர் செய்தால் அது ஒரு மாதிரி ஆயிடாது. ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் செய்கிறது இல்லை. கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? உங்கள் இருதயத்துல கீழ்ப்படிதல் வேண்டும். ராஜ்யத்தினுடைய எதிர்பார்ப்பு முதல்ல கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல் எதற்கு? சபைக்கா? மனுஷருடைய உபதேசங்களை கற்பனைகளாய் போதித்து எனக்கு ஆராதனை செய்கிறாங்க, உதடுகளால் என்னை ஆராதிக்கிறார்களே தவிர உள்ளமோ தூரமா இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. புத்தியுள்ள ஆராதனை, ஆராதனையிலே பல பிரச்சனை இருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போய் பங்கு கொள்ளுகிற இடத்துல தலைமைத்துவத்தில நீங்க போய் சேர்க்கிறது தான் தாமதம். எந்த ஐக்கியம் உனக்கென்று எழுப்பப்பட்டது என்று கர்த்தர் தீர்மானித்திருக்கிறாரோ அதனால்தான் இங்க எல்லாம் யாரும் உறவினர் இல்லை, உறவினர் போல நடந்து கொள்ளலாம். எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், எங்கோ நம்ம படித்தோம். எது கொண்டு வந்து சேர்க்கிறது என்று சொன்னா கர்த்தரோட உடன்படிக்கை. உடன்படிக்கை, ஆவிக்குரிய உடன்படிக்கை. ராஜ்யத்தின் கோட்பாடுகளை நீங்க புரிந்து கொள்ளணும். எதேச்சையாக ஊடகத்தில் கேட்டாலும் சரி, நேரில் என்னை பார்த்தாலும் சரி, நேரில் வருகை தந்திருக்கிறீங்க, ஊடகத்தில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, இந்த செய்தி எப்படி உங்க காதுகளுக்கு வந்து சேர வேண்டும்? எத்தனையோ செய்திகள் வருகிறது. இந்த செய்திகள் இவ்வளவு தூரம் உட்கார்ந்து கேட்க வைக்கிறது என்று சொன்னா கர்த்தருடைய உடன்படிக்கை. எசேக்கியேல், ஏசாயா, எரேமியால வாசிக்கிற மூணு பதினைந்துல, என் இருதயத்துக்கேற்ற மேய்ப்பர்களை உனக்கு கொடுத்தேன், அவர்கள் சகல ஞானத்தோடு உன்னை வழி நடத்துவாங்க. கர்த்தருடைய வார்த்தை அது. தேவன் கொடுக்கிற மேய்ப்பன். இந்த இடத்துல தான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. தேவன் கொடுக்கிற மேய்ப்பன் கசப்பான ஒரு மருந்தை கொடுக்கிறனா இருப்பான். அதனுடைய காரணம் என்னன்னா, பிச்சையிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கு இந்த கசப்பான மருந்து ஆரோக்கியத்தை கொண்டு வர்றோம். அந்த மருந்து என்னவென்று கேட்டால் ஆரோக்கியமான உபதேசம். அப்போ சாதாரணமா இருக்கிற அந்த உறுதியற்ற ஆத்துமாக்களால நிலைத்திருக்க முடியாது. அதனால்தான் பேதுரு தீமோத்தேயுல வாசிக்கிறோம், ரெண்டு தீமோத்தேயு நாலாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல வாசிக்கிறோம். அந்த பவுல் அடிகளார் எடுத்து சொல்லுகிறதுக்கான காரணம் இதுதான். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாம செவித்திறன் உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொண்டு கட்டுக்க சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். பிரியமான தேவனுடைய ஜனமே, இன்று பெரும்பான்மையான ஜனங்கள் போதகர்களை தாங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுகிறாங்க. வருத்தத்துக்குரிய விஷயம். They choose pastors. அது எப்படின்னு கேட்டா, கட்டுக்கதைகளுக்கு சாய்வி சாய்க்கிற காலங்கள் வந்து கொண்டிருக்கு. சத்தியத்துக்கு போவோம், அங்கு சத்தியம் இருக்கா? கீழ்ப்படி வந்து எதுக்கு? சத்தியத்துக்கு.
அந்த சத்தியம் இல்லை. எல்லாவற்றுக்கும் நீங்க பாருங்க, கீழ்ப்படிதல் உங்களுக்கு என்ன செய்யும் என்று கேட்டால் தேவனுடைய செய்கையை பூமியில கொண்டு வரும். Only obedience draws the attention of God in terms of manifestation. இதை குறித்து நம்ம இன்று தியானிக்க போகிறோம்.